யோசிச்சு பாருங்க, ஒரு பொருளை நீங்க பாக்குறதுனாலேயே அதோட தன்மை மாறிடும்னா எப்படி இருக்கும்? இது ஏதோ சயின்ஸ் ஃபிக்ஷன் கதை இல்ல. இதுதான் குவாண்டம் கம்ப்யூட்டர்களோட விசித்திரமான ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு உண்மை. இந்த விதிகள் தான் நமக்கு ஒரு பக்கம் பிரம்மாண்டமான சக்தியை கொடுக்குது, ஆனா இன்னொரு பக்கம் ஒரு பெரிய சிக்கலையும் கொண்டு வருது. வாங்க, இத பத்தி விரிவா பார்க்கலாம்.
முதல்ல அடிப்படையிலிருந்து ஆரம்பிக்கலாம். ஒரு பக்கம் நம்ம கிட்ட இருக்கிறது கிளாசிக்கல் பிட். இது ரொம்ப சிம்பிள், ஒரு லைட் ஸ்விட்ச் மாதிரி தான். ஒன்னு ஆன்ல இருக்கும், இல்லனா ஆஃப்ல இருக்கும். அதாவது ஜீரோ அல்லது ஒன். ரொம்ப நம்பகமானது. ஆனா இன்னொரு பக்கம் இருக்கிறது தான் குவாண்டம் பிட், அதாவது கியூபிட். இத ஒரு சுத்திட்டு இருக்கிற காயின் மாதிரி நினைச்சுக்கோங்க. அது கீழ விழுந்து நிக்கிற வரைக்கும் அது தலையாவும் இருக்கு, பூவாவும் இருக்கு, ரெண்டுமே ஒரே நேரத்துல. இந்த சக்தி வாய்ந்த ஆனா ரொம்பவே உடையக்கூடிய இந்த புதிர் தான் நம்ம இன்னைக்கு பேச போற விஷயத்தோட மையம்.
சரி, இந்த கியூபிட்க்கு எப்படி இவ்ளோ சக்தி வருது? அதுக்கு காரணம் சூப்பர் பொசிஷன் அப்படிங்கிற ஒரு முக்கியமான குவாண்டம் கொள்கை தான்.
சூப்பர் பொசிஷன்னா என்னன்னு கேக்குறீங்களா? ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு கியூபிட் ஜீரோவாவோ இல்ல ஒன்னாகவோ மட்டும் இருக்காது. நம்ம அதை அளந்து பாக்குற வரைக்கும் அது ஜீரோ மற்றும் ஒன் ரெண்டுமாகவே இருக்கும். இதனால ஒரு சாதாரண கிளாசிக்கல் பிட்டை விட பல மடங்கு அதிகமான தகவல்களை அதால சேமிக்க முடியும். அதாவது அது ஒரு குறிப்பிட்ட நிலையில இல்லாம பல சாத்தியக்கூறுகளோட ஒரு கலவையா இருக்கு.
இந்த சக்தியோட வளர்ச்சி தான் உண்மையிலே தலை சுற்ற வைக்கிற விஷயம். ஒரு கியூபிட் ரெண்டு மதிப்புகளை வச்சிருக்கும். ரெண்டு கியூபிட்னா நாலு, மூணுனா எட்டு. இது இப்படியே அடுக்கு சக்தியில, அதாவது எக்ஸ்போனென்ஷியலா வளர்ந்துகிட்டே போகும். யோசிச்சு பாருங்க, வெறும் முன்னூறு கியூபிட்ஸ மட்டும் வச்சு இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்துல இருக்க அணுக்களோட எண்ணிக்கையை விட அதிகமான நிலைகளை ஒரே நேரத்துல கையாள முடியும். இது நம்ம கற்பனைக்கே எட்டாத ஒரு கம்ப்யூட்டிங் பவர். ஆனா இங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்ட் வருது, ஒரு பெரிய சிக்கல். நீங்க எப்போ ஒரு குவாண்டம் கம்ப்யூட்டர் கிட்ட இருந்து பதில வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ, அந்த ஒரு நொடியில அதோட மொத்த மாயாஜாலமும் காணாம போயிடும்.
ஆமா, நீங்க ஒரு கியூபிட்ட அளக்க முயற்சி பண்றதுங்கிறது சும்மா அதை எட்டி பாக்குறது மாதிரி இல்ல. அது ஒரு பெரிய குறுக்கீடு. நீங்க அதை அளக்க முயற்சி பண்ணும்போதே அதோட அந்த ரெண்டாகவும் இருக்கும் தன்மை உடைஞ்சு அது ஜீரோவாகவோ அல்லது ஒன்னாகவோ ஒரு முடிவுக்கு வர நிர்பந்திக்கப்படுது. அவ்வளவுதான், அந்த நொடியே அதோட குவாண்டம் சக்தி மொத்தமும் காலி.
இது வெறும் தியரி இல்லைங்கிறதுக்கு ஒரு அருமையான உதாரணம் தான் இந்த டபுள் ஸ்லிட் எக்ஸ்பெரிமெண்ட். முதல்ல விஞ்ஞானிகள் எலக்ட்ரான்களை ரெண்டு பிளவுகள் வழியா அனுப்புறாங்க. ஆனா அதை யாரும் பார்க்கல. அப்போ என்ன ஆகுது? அந்த எலக்ட்ரான்கள் அலைகள் மாதிரி ரெண்டு பிளவு வழியாவும் ஒரே நேரத்துல போய் திரையில ஒரு மாதிரியான கோடுகளை உருவாக்குது. ஆனா ரெண்டாவது தடவை அது எந்த பிளவு வழியா போகுதுன்னு பாக்குறதுக்கு ஒரு டிடெக்டரை வைக்கிறாங்க. அப்போ என்னாச்சு தெரியுமா? அந்த கோடுகள் எல்லாம் மாயமா மறைஞ்சிடுச்சு. எலக்ட்ரான்கள் இப்போ துகள்கள் மாதிரி நடந்துக்க ஆரம்பிச்சிடுச்சு. நம்ம பார்த்த ஒரே காரணத்துக்காக அதோட நடத்தையே மாறிப்போச்சு.
சரி, இந்த இடத்துல ஒரு பொதுவான குழப்பம் இருக்கு. நிறைய பேர் இந்த பார்வையாளர் விளைவ ஹைசன்பர்கோட நிச்சயமற்ற தன்மை கொள்கையோட குழப்பிக்கிறாங்க. ரெண்டுமே குவாண்டம் உலகத்தோட விசித்திரமான விதிகள் தான், ஆனா ரெண்டும் வேற வேற. நிச்சயமற்ற தன்மை கொள்கைங்கிறது இயற்கையோட ஒரு அடிப்படை குணம். ஆனா பார்வையாளர் விளைவு அப்படி இல்ல. அதுதான் குவாண்டம் கம்ப்யூட்டர் கட்டுறதுல நமக்கு வர நேரடியான நடைமுறை சிக்கல். நம்ம அளக்க முயற்சி பண்றதாலேயே அந்த சூப்பர் பொசிஷன் உடைஞ்சு போகுதே, அதுதான் பிரச்சனை.
அப்போ இந்த பார்வையாளருங்கிற விஷயத்த நம்ம கொஞ்சம் ஆழமா பார்க்க வேண்டியிருக்கு. இங்க பார்வையாளர்னா ஏதோ ஒரு விஞ்ஞானி லேப்ல உட்கார்ந்து பாக்குறது மட்டும் இல்ல, எதிரி அதை விட ரொம்ப ரொம்ப பெரியது.
அப்போ நிஜமாவே இந்த பார்வையாளர் யாரு, இல்ல அது என்ன? குவாண்டம் உலகத்துல பார்வையாளர்னா ஒரு மனுஷன்தான் இருக்கணும்னு அவசியமே இல்ல. அது தற்செயலா அந்த கியூபிட் மேல மோதுற ஒரு சின்ன ஒலித்துகளா இருக்கலாம், அந்த ஹார்ட்வேர்ல ஏற்படுற ஒரு மெல்லிய அதிர்வா இருக்கலாம், ஏன் நம்ம ரூம்ல இருக்கிற சாதாரண வெப்பம் கூட ஒரு பார்வையாளர் தான். பக்கத்துல இருக்கிற எலக்ட்ரானிக்ஸ்ல இருந்து வர காந்தப்புலம், இப்படி எதுவா வேணா இருக்கலாம். சுருக்கமா சொன்னா அந்த கியூபிட்டோட தொடர்பு கொள்ற எதுவா இருந்தாலும் அது ஒரு அளவீடு தான். அது அந்த சூப்பர் பொசிஷனை கலைச்சிடும். இந்த மாதிரி நம்மள சுத்தி இருக்கிற சூழல் தொடர்ச்சியா நம்ம விரும்பாமலேயே தற்செயலா கியூபிட்ஸ் அளந்துட்டே இருக்கு இல்லையா? இந்த பிரச்சனைக்கு ஒரு பேர் இருக்கு. அதுதான் டெக்கோஹெரன்ஸ். அதாவது குவாண்டம் தன்மையை இழக்கிறது. ஒரு குவாண்டம் கம்ப்யூட்டரை உருவாக்குறதுல இருக்கிற நம்பர் ஒன் எதிரி இந்த டெக்கோஹெரன்ஸ் தான்.
இதுதான் நம்மள இந்த குவாண்டம் கம்ப்யூட்டரை உருவாக்குறதுல இருக்கிற ஒரு பெரிய முரண்பாட்டுக்கு கூட்டிட்டு போகுது.
அந்த முரண்பாடு என்னன்னா, ஒரு குவாண்டம் கம்ப்யூட்டர் கணக்கீடு செய்யணும்னா அதோட கியூபிட்ஸ் இந்த உலகத்திலிருந்து முழுமையா நூறு சதவீதம் தனிமைப்படுத்தப்பட்டிருக்கணும். யாரும் எதுவும் அதை கவனிக்கவே கூடாது. ஆனா அதே கம்ப்யூட்டர்ல இருந்து நமக்கு ஒரு பதில் வேணும்னா நாம அந்த கியூபிட்ஸ முழுமையா கவனிச்சு அளந்தே ஆகணும். எப்படி ஒரு விஷயம் ஒரே நேரத்துல மூடியும் இருக்க முடியும், திறந்தும் இருக்க முடியும்? இதுதான் இங்க இருக்கிற பெரிய புதிர்.
ஜெமினி அட்வான்ஸ்ட் ரீசர்ச்ல இருந்து வர்ற ஒரு மேற்கோள் இது ரொம்ப அழகா சொல்லுது. ஒரு குவாண்டம் கம்ப்யூட்டர் நம்பவே முடியாத அளவுக்கு ஒரு மெல்லிய கயிறு மேல நடக்கிற மாதிரி தான்.
அப்போ இந்த டெக்கோஹெரன்ஸ்ங்கிற எதிரியை ஜெயிக்க விஞ்ஞானிகள் என்னதான் பண்றாங்க? அவங்க இந்த பிரபஞ்சத்தோட கண்களை மறைக்க என்னவெல்லாம் செய்றாங்கன்னு பாப்போம். முதல்ல தீவிரமான குளிர், அதாவது கிட்டத்தட்ட தனி வெப்பநிலை, அப்சல்யூட் ஜீரோக்கு பக்கத்துல கம்ப்யூட்டரை குளிர்விக்கிறாங்க. எதுக்குன்னா வெப்பத்தினால ஏற்படுற அதிர்வுகளை குறைக்க. ரெண்டாவது முழுமையான தனிமை. ஈயத்தால் பூசப்பட்ட அறைகளுக்குள்ள கம்ப்யூட்டரை வச்சு வெளியிலிருந்து வர்ற எந்த கதிர்வீச்சும் உள்ள போகாம தடுக்கிறாங்க. கடைசியா குவாண்டம் எரர் கரெக்ஷன் மாதிரி ரொம்பவே ஸ்மார்ட்டான டெக்னிக்களை பயன்படுத்துறாங்க. இதுல ஒரு கியூபிட்டோட தகவலை பாதுகாக்க பல கியூபிட்ஸ ஒன்னா சேர்த்து பயன்படுத்துறாங்க.
இதெல்லாம் கேக்கும்போது கடைசியா நம்ம மனசுல ஒரு ஆழமான கேள்வி எழும்புது. நம்ம கிட்ட இருக்கிற ரொம்ப சக்தி வாய்ந்த கருவிகளை நாம பார்க்க சேஷ்ட பண்றதே அதோட அடிப்படை இயல்பையே மாத்துதுன்னா, நாம வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த யதார்த்தத்துல நாம இன்னும் கவனிக்காததால அதோட உண்மையான தன்மைய நமக்கு காட்டாம மறைஞ்சிட்டு இருக்கிற விஷயங்கள் இன்னும் எவ்வளவோ. யோசிச்சு பாருங்க.